Ponni சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். Ponni க்கு இந்த ரூம் இருக்க போய் தான் வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னாலும் அவள் பாட்டுக்கு அந்த ரூமில் இருக்கா. அந்த ரூமும் இல்லாமல் போச்சுன்னா Ponni என்ன பண்ணுறான்னு பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு வேணும்னே இங்கே சுந்தர் தன்னுடைய ஆஃபீஸில் இருந்த பொருட்கள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து அந்த ஸ்டோர் ரூமில் அடுக்கி வைக்க சொல்கிறாங்க. அவர் சொன்ன மாதிரியே அங்கே வேலை பார்த்த ஆளுங்களும் செய்கிறாங்க. இதை பார்க்கும்போது சண்முகம், சந்திரசேகர்னு எல்லாருமே எதுக்காக இந்த சுந்தர் இப்படி செஞ்சிட்ருக்காரு, ஏற்கனவே அந்த ரூமில் Ponni இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்போ வேணும்னே தான் சுந்தர் இப்படி செய்கிறாரு போல அப்படின்னு நினச்ச சண்முகம் சுந்தர்கிட்ட, ஆமாம் எதுக்காக இந்த பொருளெல்லாம் ஆஃபீஸ்லேருந்து கொண்டு வர சொல்லியிருக்கீங்கன்னு கேட்க, இது எல்லாமே சும்மா இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ஏன் இந்த வீட்டில் இந்த பொருளெல்லாம் வைக்கிறதுக்கு கூட எனக்கு யாரும் உரிமை தரலையா, இல்லை பர்மிஷன் கேட்டுட்டு தான் இதெல்லாம் நான் செய்யணுமான்னு கேட்கும்போது சந்திரசேகர், உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் செய்கிறீங்க, ஆனாலும் Ponni இப்போ கோவப்பட்டுக்கிட்டு இங்கே சக்தி ரூமில் இல்லாமல் அந்த ரூமில் தான் இருக்கான்னு தெரியும்ல, ஸ்டோர் ரூமில் இருக்க Ponni இப்போ எங்கே போவா, நீங்கள் செய்கிறது எதுவுமே சரியில்லை மாப்பிள்ள அப்படின்னு சந்திரசேகர் ரொம்ப கோவமாக சுந்தர்கிட்ட பேசிட்டு போயிடுறாங்க. சுந்தர், யார் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை, அந்த Ponni இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கக்கூடாது அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எல்லா பொருளையுமே அங்கே ஸ்டோர் ரூமில் அடுக்கி வச்சிடுறாங்க. இங்கே Ponni யை உள்ளே போய் பார்க்க தான் தங்குறதுக்கோ இல்லை அங்கே இருக்கிறதுக்கு கூட இடம் இல்லாமல் இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அங்கே வந்த சுந்தரம், என்ன Ponni இது எல்லாமே நான் வேணும்னு நீ இந்த ரூமில் நல்லபடியாக தங்கக்கூடாதுன்றதுக்காக தான் செஞ்சுருக்கேன், இனி நான் பார்க்க தானே போகிறேன், இந்த ரூம்லேயும் உனக்கு தங்க இடம் இல்லை, இப்போ என்ன செய்ய போகிறேன்னுட்டு எப்படியும் நீ இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணுன்றதுக்காக தான் வீடியோ ஆதாரத்தெல்லாம் பிரீத்தி ரெடி பண்ணி எல்லார் முன்னாடியே போட்டு காமிச்சு உன்னை வெளியில் அனுப்பணும்னு நினச்சதுக்கு நீ என்னவோ உண்மையை கண்டுபிடிக்க போகிறேன்னு இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராதுல, அதனால் நான் வேணும்னு தான் இப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே Ponni பதில் பேச முடியாமல் கண் கலங்கிக்கிட்டே நிற்கிறாரு. இங்கே வீட்டில் உள்ள எல்லாரும் Ponnikitட்ட எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க, இப்படி சக்தி மேலே கோவப்பட்டுக்கிட்டு இங்கே தங்க வேண்டாம், இனியாவது போயிட்டு சக்தியோட ரூமில் இருமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் Ponni ரொம்பவே அடம்பிடிச்சுக்கிட்டு மாடியில் போய் படுத்து தூங்கிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சக்தி துணைக்கு போனதுக்கும் இங்கே சக்தி மனசை புரிஞ்சிக்காம திட்டி அங்கேருந்து அனுப்புனதால Ponniயோட ஞாபகத்திலேயே ரூமுக்கு வந்த சக்தியும் இங்கே தரையில் படுத்தே தூங்குறாரு. Ponniயோட ஞாபகமாகவே இருக்காரு. Ponni இந்த ரூமில் இருக்கும்போது நானும் Ponniயும் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம். எனக்கு Ponni நல்ல துணையாக இருந்தா, எனக்கு உடம்பு முடியாமல் இருக்கும்போது Ponni என்னை எல்லாம் நல்லபடியாக கவனிச்சுக்கிட்டா. அப்படி இருக்கும்போது Ponniக்குன்னு ஒரு பிரச்சனை வந்திருக்கு, Ponniயை எல்லாரும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் Ponni எதுவுமே செய்ய முடியாமல் இப்போ தனியாக மாடியில் போய் படுத்து கிடக்குறாளேன்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே யோசனை பண்ணிகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சக்தி முடிவெடுக்கிறாரு, Ponniக்காக நாம ஏன் அந்த உண்மையை கண்டுபிடிக்கக்கூடாது, Ponni என்ன செஞ்சாலும் இப்போதைக்கு வீட்டில் உள்ள எல்லாரும் அவளை ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, அதன் மூலமாக Ponni ரொம்ப வருத்தப்படுறாளே தவிர்த்து அவளை பற்றின என்ன உண்மை இருக்குது, தான் மேலே தப்பே இல்லை அப்படின்ற விஷயத்த அவளால் கண்டுபிடிக்க முடியாமையே போகுது. Ponni இந்த வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாது, Ponni என்னுடைய மனைவியாக இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும்னா கண்டிப்பாக Ponniக்காக நான் தான் உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு சக்தி. இங்கே Ponni ஜெயாவோட வீட்டில் தங்குறதுக்கு இடமும் இல்லாமல் அவங்க அந்த வீட்டில் சாப்பிடவே கூடாதுன்ற முடிவில் இருந்ததால் அவங்களுக்கு ரொம்பவே தலை சுற்றுது.
என்ன செய்யறதுனே தெரியல. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப அமைதியாக வெளியில் போய் தனியாகவே உட்காந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சந்திரசேகர் ரொம்பவே வருத்தப்படுறாரு. இந்த வீட்டோட மருமகளா சந்தோஷமா சக்தி கூட வாழ வேண்டிய Ponni இப்படி எல்லார் மேலேயும் கோவப்பட்டுட்டு ரொம்ப அடம்பிடிச்சுக்கிட்டு இப்படி தனியாகவே இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு வேதனைப்படுறாங்க. ஆனாலும் நம்ம போய் பேசினாலும் Ponni அடம்பிடிச்சுக்கிட்டு நம்ம சொல் பேச்சை கேட்க மாட்டாளே அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை பற்றி சக்தி கிட்ட சொல்ல உடனே சக்தி சந்திரசேகர் கிட்ட, அப்பா நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க. இப்போதைக்கு பொண்ணுக்கிட்ட போய் பேசி புரிய வச்சாலும் அவள் புரிஞ்சிக்க மாட்டா. ஏன்னா நம்ம மேலே அவ்வளோ கோவத்தில் இருக்கா. நான் செஞ்சதும் தப்பு தானேப்பா. அதனால் Ponni மேலே எந்த தப்புமே இல்லைன்னு நிரூபிக்கிற வரைக்கும் நானும் உங்கள் யார்கிட்டையும் பேச போகிறதில்ல. இந்த பிரச்சனைக்கெல்லாம் பின்னாடி கண்டிப்பாக Ponni இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். யார் இருக்காங்கன்ற உண்மையை கண்டுபிடிச்சி பொன்னியை வீட்டை விட்டு யாரெல்லாம் வெளியில் அனுப்பணும்னு நினச்சாங்களோ அவங்க முன்னாடி Ponni எந்த தப்புமே செய்யலைன்னு கண்டிப்பாக நிரூபிப்பேன்ப்பா. நீங்கள் பொன்னியை பற்றி யோசிக்காதீங்க, கவலைப்படாதீங்க. நான் கண்டிப்பாக Ponni கூட சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து வாழ்வேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு சந்திரசேகரும், உனக்கு இந்த நம்பிக்கை இருக்குல்ல சக்தி, எனக்கு அதுவே போதும். நீ பொன்னிக்கு சப்போர்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக Ponni மேலே தப்பே இல்லைன்னு உன்னால் நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு சந்திரசேகர். இங்கே சக்தி யோசிக்கிறாரு, இந்த சுந்தர் வேணும்னே தான் தன்னுடைய ஆஃபீஸில் உள்ள எல்லா பொருட்களையுமே கொண்டு வந்து இந்த ஸ்டோர் ரூமில் வச்சுருக்காரு. ஏன்னா பொன்னிக்கு தங்க இடம் இருக்கக்கூடாதுன்னுட்டு. அப்போ ஏன் இந்த சுந்தர் இந்த பொன்னியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாரு? அப்போ பிரச்சனைக்கு பின்னாடி இந்த சுந்தர் தான் இருக்கிறாரா என்ன அப்படின்னு சுந்தர் மேலே சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாரு சக்தி. இங்கே ஒவ்வொரு நாளும் Ponni இங்கே தங்குறதுக்கு இடம் இல்லாமல் படுத்து தூங்க இடம் இல்லாமல் இருக்கிறதெல்லாம் பார்த்த சக்தி யோசிக்கிறாரு, எதுக்காக சுந்தர் இந்த திங்ஸ் எல்லாம் இங்கே கொண்டு வந்து வச்சாங்க? இந்த திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வெளியில் வச்சுட்டு மறுபடியும் Ponni இந்த ரூம்லையாவது இருக்கட்டும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அந்த சுந்தர் வச்ச எல்லா பொருளையுமே எடுத்து நகர்த்தி வைக்கிறாரு. அப்படி நகர்த்தி வைக்கும்போது சுந்தர் வச்ச அவருடைய ஆஃபீஸில் இருந்த டேபிள் ட்ராயர்ல இருந்து அந்த பென் டிரைவ் கீழே விழுது. அந்த பென்ட்ரைவை கையில் எடுத்த சக்தியும், இது என்ன பென்ட்ரைவுன்னு தெரியலையே, ஒருவேளை இது சுந்தர் மாமா தான் இருக்குமா, அவருடைய ட்ராயர்ல இருந்து தான் கீழே விழுந்திருக்கு, இந்த எல்லாத்தையுமே அவர் தானே கொண்டு வந்து வச்சாரு அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு அது என்ன ஏதுன்னே யோசிக்காம தன்னுடைய பேக்கெட்டில் வச்சுக்கிட்டு மற்றபடி இந்த ரூமில் பொன்னியாவது இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த டேபிள் சேருன்னு எல்லாத்தையுமே நகர்த்தி வைக்கிறாரு. Ponni இங்கே படுத்து தூங்குறதுக்காவது இடம் இருக்கணும், அப்புறம் மழை பெஞ்சிட்டா Ponni மாடியிலையும் தூங்க முடியாமல் போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு அதை எல்லாத்தையுமே நகர்த்தி வச்ச சக்தி மெதுவாக பொன்னிக்கிட்ட போயிட்டு, இனி நீ மாடியில் படுக்க வேண்டாம் Ponni, நான் அங்கே இருந்த பொருள் எல்லாத்தையுமே நகர்த்தி வச்சுட்டேன், அந்த ரூமையும் என்னால் முடிஞ்ச அளவு க்ளீன் பண்ணிட்டேன், இனி அந்த ரூம்லேயே நீ தங்கிக்க, கண்டிப்பாக உன் மேலே எனக்கு 100% நம்பிக்கை இருக்குது, உன் மேலே தப்பே இல்லைன்னு நான் நிரூபிப்பேன். நீ வந்து இந்த உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே யாரெல்லாம் இந்த பிரச்சனைக்கு பின்னாடி இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி அவங்கள வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவேனே தவிர்த்து நீ என்னை விட்டு பிரிஞ்சு போக நான் என்னைக்கும் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே எதுவுமே பதில் பேச முடியாமல் பொன்னியும் கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. இங்கே ரூமுக்கு போன சக்தியும் ஆஃபீஸில் போய் வேலை செய்யாமல் இங்கே வீட்டில் அதிகமான பிரச்சனைகள் இருந்ததால் மனவேதனையில் இருக்க சக்தி ஆஃபீஸ் வேலை எல்லாத்தையுமே வீட்டில் வச்சு செஞ்சிட்ருக்காரு. அப்போ தான் சக்திக்கு ஞாபகம் வருது, அங்கே ஸ்டோர் ரூமில் ஒரு பென்ட்ரைவ் கீழே விழுந்துச்சு, அது என்ன ஏதுன்னே நம்ம பார்க்கவே இல்லையேன்னு சொல்லிட்டு தன்னுடைய சிஸ்டமில் அந்த பென்ட்ரைவை போட்டு அந்த பென்ட்ரைவில் அப்படி என்னதான் இருக்குன்னு பார்ப்போம், ஒரு வேளை இது சுந்தர் மாமாவாக தான் இருந்தால் கண்டிப்பாக அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பென்ட்ரைவை போட்டு பார்க்குறாரு. அந்த பென்ட்ரைவை போட்டதுக்கு அப்புறமா தான் தெரியுது அது சக்தியோட அங்கே சக்திக்கும் பிரீத்திக்கும் நடந்த அந்த ரிசப்ஷன் வீடியோ, கல்யாண வீடியோ தான் அந்த பென்ட்ரைவில் இருந்திருக்கு. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கும்போது இதுதான் ஏற்கனவே நம்ம பார்த்ததாச்சே, இந்த வாழ்க்கையே வேண்டான்னு சொல்லி தானே நம்ம பொண்ணியை கல்யாணம் பண்ணியிருக்கோம். இந்த பென்ட்ரைவ்லேயும் நம்மளுக்கும் பிரீத்திக்கும் நடந்த அந்த ரிசப்ஷன் அந்த கல்யாண வீடியோ தான் இருக்கு போல் அப்படின்னு சொல்லிட்டு அதை சாதாரணமாக அப்படியே விட்டுறாரு. ஆனால் ஒவ்வொரு விஷயமும் அதில் வந்து கொஞ்சம் கவனிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ தான் இங்கே சக்திக்கு தெரிய வருது, அங்கே நடிக்க வந்த அந்த ஆர்டிஸ்ட் ரெண்டு பேருமே இங்கே பொண்ணுக்கிட்ட முதல்ல போய் பேசலை, உஷா கிட்டையும் சுந்தர்கிட்டையும் தான் பேசியிருக்காங்க. சுந்தர் அதில் வந்து பணத்தை வேற கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உஷாவும் சுந்தரும் தான் அவங்க ரெண்டு பேருக்கும் ஜூஸ் எல்லாம் கொடுக்க சொல்லி Ponni அனுப்பியிருக்காங்க அப்படின்றது அந்த வீடியோவில் நல்லா தெள்ள தெளிவாக தெரிய வருது. உடனே சக்தியும் மறுபடியும் மறுபடியும் அந்த வீடியோவை போட்டு பார்க்குறாரு. ஏன்னா ஏற்கனவே அந்த வீடியோவில் Ponni தான் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்து கல்யாணத்தை நிப்பாட்டினா, பொய் சொல்லி எனக்கும் பிரீத்திக்கும் நடக்க இருந்த கல்யாணத்தை நிப்பாட்டினதே Ponni தானு பிரீத்தி தானே சொன்னா. இதன் மூலமாக தான் அம்மா ரொம்ப கோவப்பட்டுட்டு Ponni வீட்டை விட்டு வெளியில் போகணும், என் பையனோட வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் போனதுக்கு காரணமே இந்த Ponni தானே எல்லாருமே சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வீடியோ ஆதாரத்தை வச்சு தான் Ponni மேலே எந்த தப்புமே இல்லைன்னு கண்டுபிடிக்கணும். அங்கே உண்மையாகவே Ponni மேலே பொய் சொன்ன அந்த ரெண்டு பேருமே உண்மையை தான் சொன்னாங்களா, இல்லை யார்கிட்டையாவது பணத்தை வாங்கிட்டு பொன்னிக்காக பொய் சொல்லி Ponni வீட்டை விட்டே வெளியில் போகணுன்றதுக்காக இது எல்லாம் செஞ்ச ஏற்பாடான கண்டுபிடிக்கணுன்றதுக்காக அந்த வீடியோவை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் இங்கே போட்டு பார்க்க ஆரம்பிக்கிறாரு சக்தி. ஏன்னா பிரீத்தி போட்டு காமிச்ச வீடியோ எல்லாமே பாதி பாதியாக தான் இருந்தது. ஆனால் இந்த பென்ட்ரைவில் இருக்க வீடியோ எல்லாமே ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் ரிசப்ஷன்லேருந்து இங்கே என்னை பிரீத்தி வந்து வேண்டாம், இந்த கல்யாணமே வேண்டான்னு அவள் அப்பா அம்மா கூட வெளியில் போன வரைக்கும் எல்லாமே இருக்குதே. அப்படி இருக்கும்போது அந்த நடிக்க வந்த ரெண்டு பேரும் யார் கூட வந்தாங்க, எதுக்காக வந்தாங்க, இங்கே என்னுடைய ரிசப்ஷனுக்கும் கல்யாணத்துக்கும் வந்து யாரெல்லாம் பார்த்தாங்கன்ற உண்மை தெரிஞ்சால் மட்டும்தான் ஏன் பொண்டாட்டி மேலே தப்பே இல்லைன்னு என்னால் நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வேளை இந்த பென்ட்ரைவ் எனக்கு கிடச்சிது. இந்த பென்ட்ரைவை வந்து அப்போ யாருக்கும் தெரியக்கூடாதுன்றதுக்காக சுந்தர் மாமா தான் எடுத்து மறைச்சி வச்சிருக்காரு போல. அவருடைய ஆஃபீஸில் வச்சுருந்த இந்த டேபிள் வீட்டுக்கு வரப்போய் தான் இந்த பென்ட்ரைவ் மூலமாக எனக்கு இந்த உண்மை எல்லாமே தெரிய வந்திருக்கு. நான் என்னவோ நினச்சேன் சுந்தர் மாமா எதுக்காக ஆஃபீஸில் உள்ள சேரு டேபிள்னு எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்காருன்ட்டு. ஆனால் அவர் இப்படி கொண்டு வரலன்னா இந்த உண்மை எனக்கு தெரிய வந்திருக்காதே, நடந்த எல்லாத்துலேயுமே நல்லது மட்டும்தான் நடந்திருக்கு எனக்கு அப்படின்னு நினச்சிட்டு அந்த வீடியோவை முதல்ல இருந்து போட்டு பார்க்குறாரு சக்தி. அதில் தான் தெரிய வருது சக்திக்கு, அங்கே நடிக்க வந்த ரெண்டு பேருமே இங்கே முதல்ல போய் பார்த்தது உஷாவையும் சுந்தரையும் தான். சுந்தர் அவங்களுக்கு பணத்தை கொடுத்து அவங்களுக்கு எல்லா ஏற்பாடையுமே செஞ்சு கொடுத்து இங்கே பொன்னிக்கிட்ட பொய் சொல்ல வச்சதும் இல்லை Ponni தான் பொய் சொன்னாங்க அப்படின்னு சொன்னது எல்லாமே இங்கே வந்து செட்டப். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு காரணமாக இருந்தது உஷாவும் சுந்தரும் அப்படின்ற விஷயம் இந்த வீடியோ மூலமாக அவங்களுக்கு தெரிய வருது.
இவ்வளோ பெரிய விஷயத்த செஞ்சுட்டு இந்த உஷாவும் சுந்தரும் ஒன்றுமே தெரியாத மாதிரி அமைதியாக இவ்வளோ பெரிய பிரச்சனையை பண்ணி இந்த பொண்ணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணுன்றதுக்காக இந்த பொய்யெல்லாம் மறைச்சி ஏதோ அவங்க பேசுகிறதெல்லாம் உண்மைன்னு எல்லாரும் நம்புற மாதிரி செஞ்சுட்டாங்களே அப்படின்னு இங்கே உஷா மேலேயும் சுந்தர் மேலேயும் இங்கே பிரீத்தி மேலேயும் ரொம்பவே கோவத்தில் இருக்காரு சக்தி. அது மட்டும் இல்லாமல் எந்த வீடியோ ஆதாரத்தை வச்சு இந்த Ponni மேலே தான் தப்பு இருக்குன்னு பிரீத்தி எல்லார்கிட்டையும் சொல்லி என் பொண்டாட்டி Ponni அள வச்சாலோ இந்த வீடியோ ஆதாரத்தின் மூலமாக இங்கே பிரீத்தி சொன்னது எல்லாமே பொய், அது மட்டும் இல்லாமல் Ponni மேலே எந்த தப்புமே இல்லைன்னு நிரூபிப்பேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே எங்கள் அம்மா வேற சொன்னாங்க, பிரீத்தியும் நானும் பிரியறதுக்கு காரணமே இந்த Ponni தானுட்டு. நல்ல வேளை நான் பிரீத்தியை கல்யாணம் பண்ணலை, எனக்கு சொத்து இல்லைன்னு தெரிஞ்ச உடனே இந்த பிரீத்தி இந்த கல்யாணமே வேண்டான்னு முடிவெடுத்துட்டு அவள் அப்பா கூட கிளம்பி போயிட்டா. இப்போ மறுபடியும் எனக்கு சொத்து வந்துருச்சுன்னு சொன்ன உடனே அவள் ஒன்று சேரணும்னு நினைப்பா. இப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு கிடைக்கக்கூடாதுன்றதுக்காக தான் Ponni என் வாழ்க்கையில் வந்தா. Ponni கூட சந்தோஷமாக வாழலாம்னு நினச்சி என்னுடைய மனசில் இருக்க காதலை அவகிட்ட சொல்லணும்னு நினைக்கும் போது இப்படிப்பட்ட ஒரு பெரிய பிரச்சனை வந்துருச்சு. இப்போ Ponni என்னை விட்டு பிரிஞ்சு போகணும் அப்படின்ற முடிவில் இருக்கா. இந்த உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்லி கண்டிப்பாக நான் பொன்னியை விட்டு பிரியக்கூடாது, பொன்னியும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாது, அப்படி ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு நல்ல வேளை இந்த பென்ட்ரைவ் எனக்கு கிடச்சிது. அப்படி இந்த பென்ட்ரைவ் கிடைக்காம இருந்திருந்தா பொன்னியாலையும் இந்த உண்மையை கண்டுபிடிச்சிருக்க முடியாது. இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் உஷா, சுந்தர், பிரீத்தி தானு என்னாலேயே நிரூபிச்சிருக்க முடியாது அப்படின்னு நினச்ச சக்தி ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இத்தனை நாள் Ponni என் ரூமில் இல்லாமல் என்கிட்ட பேசாமல் என்னை பார்த்தாலே கோவப்பட்டுக்கிட்டு ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டு இருந்தா. என் மனசில் இருக்க எல்லா பாசத்தையும் அவகிட்ட கண்டிப்பாக காட்டுவேன். நான் இந்த உண்மையை கண்டுபிடிச்சதால Ponni மேலே எவ்வளோ அக்கறையாக இருக்கேன் அப்படின்றதையும் நான் கண்டிப்பாக நிரூபிப்பேன். ஆனால் என் மாமா சுந்தரனை சும்மா விடவே மாட்டேன். நானும் பொன்னியும் நல்லபடியாக வாழக்கூடாதுன்றதுக்காக எவ்வளோ பெரிய திட்டத்தை போட்டு வீட்டில் உள்ள எல்லாரையுமே ஏமாத்திருக்காரு. முதல்ல அவரை தான் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரீத்திக்கும் உண்மையை புரிய வைக்கணும். என் மனசில் Ponni மட்டும்தான் இருக்கா, இனி மேற்கொண்டு பிரீத்தியை என்னால் ஃப்ரெண்டாக மட்டும்தான் நினைக்க முடியும், என் வாழ்க்கையில் பொன்னிக்கு மட்டும்தான் இடம் இருக்குன்னு சொல்லிட்டு அவளுக்கும் நல்லாவே புரிய வைக்கணும். அப்போதான் இந்த பிரீத்தி அவள் வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு என்கிட்ட நெருக்கம் காமிக்காமல் இருப்பா. இந்த பிரீத்தி என்கிட்ட நெருங்கி வர நெருங்கி வர Ponni என்னை விட்டு விலகி போயிட்டே இருக்கிறா. இனி பொன்னியை விட்டு நான் விலகி போகவே கூடாது அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப சந்தோஷமாக அந்த பென்ட்ரைவ் மூலமாக எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்ட சக்தி இங்கே தன்னுடைய மாமா சுந்தர் மேலே இருந்த கோவத்தில் வீட்டில் கீழே போயிட்டு எல்லாரையுமே அங்கே ஹாலுக்கு கூப்பிடுறாரு. இங்கே உடனே சந்திரசேகர், ஜெயான்னு எல்லாருமே வந்துட்டு என்ன சக்தி ஏன் இவ்வளோ சத்தமாக கூப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இப்போ Ponni இந்த வீட்டில் மருமகன்ற உரிமை இல்லைன்னு சொல்லி வீட்டை விட்டே நீங்கள் வெளியில் போக சொன்னீங்கல்ல, Ponni கூட அவள் மேலே எந்த தப்புமே இல்லை நிரூபிப்பேன்னு சொல்லிட்டு தானே இந்த வீட்டில் இருக்கா. அப்படி இருக்கும்போது ஏன் அவளுக்கு அந்த ஸ்டோர் ரூமில் தங்கக்கூட எந்த உரிமையும் இல்லையா? இங்கே சுந்தர் மாமா என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்காரு, நீங்கள் ஏமா அவரை எதுவுமே கேட்க மாட்டேங்கிறீங்க, நீங்களும் Ponni வீட்டை விட்டே வெளியில் போகணும்னு நினைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லும்போது, டேய் அவள் உனக்கு இப்போ பொண்டாட்டியாக இருக்கலாம், ஆனாலும் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்காம இருந்ததுக்கு காரணம் அவ தான்டா. அதனால தான் உனக்கு இன்னொரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணுன்றதுக்காக தான் அந்த பொண்ணு இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவளை நான் மருமகளாகவே ஏற்றுக்க மாட்டேன்னு உனக்காக தான் நான் வந்து பேசிகிட்டு இருக்கேனே தவிர்த்து அந்த Ponni மேலே எனக்கு இருக்கிறது கோவம்தான். ஆனாலும் என் பையனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு ஒரு அம்மாவாக இருந்து நான் யோசிக்க மாட்டேனா அப்படின்னு கேட்குறாங்க ஜெயா. எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருமே சக்தி கூப்பிட்டதால அங்கே வந்து நிற்கிறாங்க. பொன்னியும் அங்கே அழுதுகிட்டே ஓரமாக நிற்கிறாங்க. இங்கே உடனே சக்தி, அம்மா என் வாழ்க்கையில் Ponni எனக்கு கிடைச்சது தாம்மா வரும், அதனால் அவ கூட வாழணும் தான் நான் ஆசைப்பட்டுட்ருக்கேன். என் மனசில் Ponni மட்டும்தான் இருக்கா. Ponni என்னைக்கு இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறாளோ அப்போ நானும் வீட்டை விட்டு வெளியில் போயிடுவேன். இன்னொரு தடவை இந்த பிரீத்திக்கு சப்போர்ட் பண்ணி என்னதான் நடந்துச்சுன்ற உண்மை தெரியாமல் இப்படியெல்லாம் பேசாதீங்க. பிரீத்தி எனக்கு ஒரு ஃப்ரெண்டு, அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஆஃபீஸில் அவள் ஸ்டாஃபாக வேலை பார்க்குறா. அவளுடைய அப்பா அம்மா எங்கேன்னு தெரியாததுனால நம்ம வீட்டில் இருக்கிறா. அது மேற்கொண்டு இங்கே பிரீத்திக்கும் எனக்கும் ஒன்றும் இல்லைம்மா. என்னைக்கு பிரீத்தி நான் வேண்டான்னு சொல்லிட்டு அங்கே கல்யாணமே வேண்டான்னு அவள் அப்பா சொல் பேச்சை கேட்டுட்டு போனாலோ அன்னைக்கே நான் பிரீத்தியை மறந்துட்டேன். அது மட்டும் இல்லைம்மா, என் பொண்டாட்டி Ponni மேலேயும் எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே பவானியும், அது எப்படி நீ சொல்ல முடியும், அதான் பிரீத்தி வீடியோ ஆதாரத்தோட எல்லாரும் முன்னாடியும் காமிச்சிட்டால Ponni தான் எல்லாத்தையும் செஞ்சுருக்கான்னுட்டு. கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காகவும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசையிலையும் தான் இந்த Ponni இப்படி செஞ்சுருக்கான்னு எல்லாருக்குமே உண்மை தெரிஞ்சு போச்சு. இன்னும் நீ Ponni மேலே இருக்கிற நம்பிக்கையில் இப்படி பேசிகிட்டு இருக்க சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க பவானி. அதுக்கு சக்தியும், இல்லைக்கா Ponni மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஆனாலும் உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட போய் தான் இப்போ எல்லாரையும் கூப்பிட்ருக்கேன். உண்மை என்னன்னு உங்களுக்கு தெரியணும்ல, அதனால பிரீத்தி வீடியோ போட்டு காமிச்ச உடனே இதுதான் உண்மை நம்புனீங்க. இப்போ நான் முழு நீள வீடியோவை போடுறேன், அதை முழுசாக பாருங்கள். அப்போ தான் இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிய வரும். அப்படி யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா எல்லாருமே அதிர்ச்சி அடைய போகிறீங்க பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு உடனே சந்திரசேகரும், அப்போ நீ உண்மையை கண்டுபிடிச்சிட்டியா சக்தி, அது என்ன வீடியோ, முதல்ல அதை போட்டு காமி, அப்போ தான் உன் அம்மா எடுத்த முடிவு தப்புன்னு ஜெயாவுக்கு புரிய வரும். மறுபடியும் பொன்னியை தன்னுடைய மருமகளாக ஏற்றுப்பா. இங்கே Ponni உண்மையை கண்டுபிடிச்சா என்ன, சக்தி உண்மையை கண்டுபிடிச்சா என்ன, ஆக மொத்தத்தில் என் மருமக Ponni மேலே எந்த தப்புமே இல்லைன்னு எல்லாருக்கும் தெரிய வரணும். அந்த வீடியோவை முதல்ல போட்டு காமி அப்படின்னு சொல்கிறாரு சந்திரசேகர். அந்த பென்ட்ரைவை எடுத்து இங்கே வீடியோவை போட்டு காமிக்க ஆரம்பிக்கிறாரு சக்தி. அந்த பென்ட்ரைவை பார்த்த உடனே சுந்தருக்கு தெரிய வருது, இது அந்த ஃபுல் வீடியோ இருந்த பென்ட்ரைவ் ஆச்சே, இது எப்படி சக்திக்கு கிடைச்சிது, இதை நான் ஆஃபீஸில் ரொம்ப பத்திரமா வச்சுருந்தேனே, ஏற்கனவே இந்த பிரீத்தி போட்டு காமிச்ச அந்த வீடியோவில் பாதி பாதி ஃபுட்டேஜ் தான் இருந்தது, அதை பார்த்துட்டு தான் இங்கே Ponni மேலே தப்பு இருக்குன்னு எல்லாருமே நம்பினாங்க. ஆனால் இந்த பென்ட்ரைவில் தான் முழு வீடியோவும் இருக்குது. இதை பார்த்தா நானும் உஷாவும் சேர்ந்து தான் அந்த ஆர்டிஸ்ட் ரெண்டு பேரையுமே நடிக்கிறதுக்கு கூட்டிகிட்டு வந்தேன்ற விஷயம் எல்லாருக்குமே தெரிய வந்துருமே. நான் வேற அங்கே பணத்தெல்லாம் கொடுத்துருக்கேன், நான் வசமாக மாட்ட போகிறேன் போல, சக்தி மாப்பிள்ளை கிட்ட இந்த பென்ட்ரைவ் எப்படி கிடச்சிருக்கும் அப்படின்னு ரொம்பவே கோவத்தில் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு சுந்தர். இங்கே உடனே சக்தியும் இங்கே சுந்தரை பார்த்து முறைச்சிக்கிட்டே, என்ன மாமா ரொம்ப பதட்டமாகவும் பயமாகவும் இருக்கீங்க, இந்த வீடியோவை பாருங்க, பதட்டம் எல்லாம் தெளிஞ்சிரும், உண்மை என்னன்னு புரிய வந்துடும் அப்படின்னு சொல்றாரு. வீட்டில் உள்ள எல்லாருமே இங்கே சக்தி போட்டு காமிச்ச முழு நீள வீடியோவை பார்க்குறாங்க. அதில் எந்த ஃபூட்டேஜுமே வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது, எதுவுமே எடிட் பண்ணவும் இல்லை, அப்படியே இருக்கிறதுனால எல்லாருமே அதை பார்க்குறாங்க. பார்த்த உடனே நல்லாவே தெரியுது பொன்னிக்கும் அங்கே நடிக்க வந்தவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. பொன்னிக்கு அவங்க ரெண்டு பேரையும் அறிமுகப்படுத்தி வச்சதே உஷாவும் சுந்தரும் தான். அது மட்டும் இல்லாமல் நடிக்க வந்தவங்களுக்கு சுந்தர் யாருக்குமே தெரியாமல் தனியாக கூட்டிகிட்டு போய் பணம் கொடுத்துருக்காரு. இந்த எல்லா உண்மையும் தெரிய வந்த உடனே இங்கே ஜெயா ஒன்றுமே பேச முடியாமல் நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லார்கிட்டையும் சக்தி பேச ஆரம்பிக்கிறாரு. பார்த்தீங்கல்ல, இந்த வீடியோ எல்லாமே முழுசாக உள்ளது. நீங்கள் பிரீத்தி போட்ட வீடியோவை பார்த்தீங்க, அதில் எல்லாமே பாதி பாதி வீடியோ இருந்தது. அப்படி செட் பண்ணி வச்சிருக்காரு நம்ம வீட்டு மாப்பிள்ளை சுந்தர். ஏன்னா அவருக்கு தேவையான ஃபுட்டேஜை மட்டும் அதில் எடுத்து போட்டு காமிச்சிருக்காரு. அதனால தான் Ponni தப்பு செஞ்ச மாதிரி நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்க. ஆனால் இதில் எந்த ஒரு ஃபுட்டேஜுமே இங்கே கரெக்டாக இருக்குது, எதுலேயுமே எதுவுமே மாறவும் இல்லை. இங்கே உஷாவும் சுந்தரும் செஞ்ச எல்லா விஷயமும் இப்போ உங்களுக்கு தெரிய வந்திருக்கும்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் நடிக்கிறதுக்கு அவங்க ரெண்டு பேரும் வரதுக்கு காரணம் உஷாவும் சுந்தரம் தான். என்னுடைய கல்யாணத்தை நிப்பாட்டுறது மட்டும் இல்லாமல் இப்போ செய்யாத தப்பை இந்த Ponni தான் செஞ்சான்னு சொல்லி அவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சதும் இந்த வீட்டில் இருக்கிற சுந்தரும் உஷாவும் தான் அப்படின்னு தெளிவாக எல்லார்கிட்டையும் அந்த வீடியோவை பற்றி சொல்கிறாரு சக்தி. இதை பார்த்து Ponni கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. என் மேலே தப்பு இல்லை அப்படின்னு எப்படி நிரூபிப்பேன்னு யோசித்தேன். எல்லார் முன்னாடியுமே கண்டிப்பாக உண்மையை நிரூபிப்பேன்னு சொன்னேனே, ஆனால் என்னால் எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது சக்தி எனக்காக இந்த வீடியோ ஃபுட்டேஜை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் இந்த பென்ட்ரைவில் இருந்த முழு நீள வீடியோவை எல்லார் முன்னாடியுமே போட்டு காமிச்சு என் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபித்து இந்த பிரச்சனைக்கு பின்னாடி இருந்தது இந்த உஷாவும் சுந்தரும் தான். இதை தப்பாக புரிஞ்சுக்கிட்ட பிரீத்தி தான் இப்படி வந்து பொன்னியை வீட்டை விட்டு வெளியில் போக வச்சுட்டா அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிட்டாருன்னு சொல்லி பதில் பேச முடியாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க Ponni. இங்கே சந்திரசேகர் சுந்தர்கிட்ட, என்ன மாப்பிள்ளை இதெல்லாம் நீங்கள் வேணும்னே செஞ்ச மாதிரிலாம் இருக்குது. அப்போ என் பையனோட கல்யாணத்தை நிப்பாட்டினது மட்டும் இல்லாமல் இப்போ அவன் வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கையும் ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கு பொன்னியை வீட்டை விட்டு அனுப்பணும்னு சொல்லி நீங்கள் எதுக்காக இப்படி பிரீத்தி கிட்ட போட்டு கொடுத்து இந்த வீடியோவெல்லாம் போட்டு காமிச்சிங்க? உங்கள் மேலே தான் தப்பு இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா மன்னிப்பு கேட்டிருக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த உண்மையை மறைச்சி நீங்கள் பாட்டுக்கு இருந்திருக்கலாம். ஆனால் Ponni மேலே தான் தப்பு இருக்குன்னு எதுக்காக பொய் சொன்னீங்க அப்படின்னு சந்திரசேகர் இருந்த கோவத்தில் பொன்னிக்கே சப்போர்ட் பண்ணி பேசுறது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மாப்பிள்ளை தான் சுந்தர்னு கூட பார்க்காம தப்பு செஞ்ச சுந்தரை வெளுத்து வாங்குறாரு. கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு பதில் பேச முடியாம நிற்கிற சுந்தரை கேள்வி கேட்டு ரொம்பவே திட்டுறாரு சந்திரசேகர். இங்கே ஜெயா கிட்ட சொல்றாரு சந்திரசேகர், பாத்தியா நான் எவ்வளவோ சொன்னேன் இங்கே Ponni இப்படிப்பட்ட தப்பெல்லாம் செய்ய மாட்டான்னுட்டு. இப்போ வீடியோ ஆதாரத்தோட இங்கே சக்தியை எல்லா உண்மையும் எல்லார் முன்னாடியும் நிரூபிச்சிட்டான். இப்போ புரியுதா என் மருமக Ponni மேலே எந்த தப்புமே இல்லைன்னுட்டு? தப்பு செய்யாத Ponni எதுக்கு வீட்டை விட்டு வெளியில போகணும் சொல்லு ஜெயா, இப்பயாவது உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு வாயை திறந்து பேசு அப்படின்னு சொல்றாரு. இங்கே உடனே ஜெயாவும் இங்கே சுந்தர திட்டுறாங்க. என்ன மாப்பிள்ளை இது, உங்ககிட்ட எல்லா பொறுப்பையும் ஒப்படைச்சிட்டு நீங்கள் ரொம்ப பொறுப்பாக நடந்துப்பீங்க, என் பொண்ணோட வாழ்க்கையை நல்லபடியாக பார்த்துப்பீங்கன்னு நம்பி தான் நான் உங்களை இந்த வீட்டில் வச்சுருக்கேன். ஆனால் என் பையனோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டீங்கல்ல. ஆனால் இங்கே சக்தி ஆசைப்பட்ட வாழ்க்கை அவனுக்கு கிடைக்காம போனதுக்கு காரணம் நீங்கள் தான்ற உண்மையை எதுக்காக மறைச்சிங்க? அப்புறம் எதுக்கு பொன்னியை தேவையில்லாமல் Ponni மேலே தான் தப்பு இருக்குன்னு பொய் சொன்னீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இங்கே பவானியிலேருந்து எல்லாருமே நிற்க வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு உடனே இங்கே சுந்தர் பதில் பேசாமல் தலை குனிஞ்சு நிற்க உடனே பிரீத்தியும் என்னதான் இருந்தாலும் வாழ்க்கை எனக்கும் தான் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு, சக்தி கூட சந்தோஷமாக வாழ போகிறேன்னு நினச்சிட்டு இருந்த ஒவ்வொரு நிமிஷமும் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சக்தி சொல்கிறாரு, என்ன பிரீத்தி பேசுகிற, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க தயாராகவே இருந்தேன். ஆனால் நீ தான் யார் யாரோ சொன்னாங்கன்னு சொல்லி அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு என் பேரில் சொத்து இல்லை, என்கிட்ட பணம் இல்லைன்னு நினச்சி உங்கள் அப்பா என்னவோ அந்த கல்யாணத்தை நிப்பாட்டி உன்னை வான்னு கூப்பிட்ட உடனே என் மேலே நம்பிக்கை இல்லாமல் சொத்து மேலே ஆசைப்பட்ட உன் குடும்பத்தில் உள்ளவங்க தான் உன் கல்யாண வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சவங்க. ஆனால் அதுலேயும் ஒரு நல்லது நடந்திருக்கு. நான் உன்னை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட இவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்திருக்க மாட்டேன். ஆனால் Ponni எனக்கு என் வாழ்க்கையில் வந்ததுக்கு அப்புறமா தான் முழுமையான சந்தோஷத்தையே நான் அடைஞ்சிருக்கேன். இப்போ என் மனசில் இருக்கிறது Ponni மட்டும்தான். முடிஞ்சு போன வாழ்க்கையை பற்றி நான் என்னைக்கும் யோசிக்க போகிறதே இல்லை பிரீத்தி. அதனால இன்னொரு தடவை நமக்கு நடக்க இருந்த கல்யாணத்தை பற்றி நீ பேசவே பேசாத. என் மனசில் இருக்க Ponni கூட தான் நான் சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்ல இங்கே பிரீத்தி அதெல்லாம் முடியவே முடியாது, நான் உன் மேலே மட்டும்தான் நம்பிக்கை வச்சுருந்தேன், என் வாழ்க்கையில் நீ மட்டும்தான் வேணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி இங்கே எல்லாத்தையுமே அவங்க வந்து உளறாங்க. ஏதோ ஒரு கோவத்தில் தான் மனசில் இருக்க எல்லாத்தையுமே உளறிட்டு இருக்காங்க. அப்போ தான் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வருது, அப்போ Ponni வந்து சக்தியை மறக்கவே இல்லை, பெரிய திட்டம் போட்டு தான் வந்திருக்கான்னுட்டு. அப்போ ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு Ponni பிரீத்தி இத்தனை நாள் சொன்னது எல்லாமே போய் இங்கே Ponni வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா அந்த இடத்துக்கு தான் வரணும் அப்படின்ற ஆசையில தான் பிரீத்தி வந்திருக்காங்கன்ற விஷயத்த ரொம்ப கோபமாக இருந்த பிரீத்தி அங்கே எல்லார் முன்னாடியுமே உளறிடுறாங்க. இந்த திட்டத்தோட தான் பிரீத்தி இங்கே வீட்டுக்கு வந்திருக்காங்கன்ற விஷயமும் தெரிய வருது. இங்கே இன்னொரு விஷயம், இங்கே நல்லபடியாக இங்கே சக்தி வாழக்கூடாது, சக்திக்கு கல்யாணம் ஆகக்கூடாது அப்படின்னு இந்த திட்டமும் பிரீத்தி போட்ட திட்டமும் முழுசாக வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வருது.
சுந்தர் போட்ட
இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே பொறுமையாக இருந்த சக்தியால் தாங்கவே முடியல. நானும் என் பொண்டாட்டியும் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு வீட்டில் இருக்கிறவங்களே இப்படிலாம் செய்கிறாங்களேன்னு இருந்த கோவத்தில் பிரீத்தியை வெளுத்து வாங்குறாரு. ரொம்ப கோவத்தில் பலார் பலார்னு வைக்கிறாரு. இங்கே சுந்தரை தன்னுடைய மாமான்னு கூட பார்க்காம இங்கே Ponni தான் தப்பு செஞ்சான்னு சொல்லி அவமானப்படுத்தினார்ல அப்படின்னு சொல்லி சொல்லி இங்கே சுந்தரையும் வெளுத்து வாங்குறாரு. இங்கே சக்தி ஒரு முடிவெடுக்கிறாரு, இன்னும் இந்த வீட்டில் இவங்க ரெண்டு பேரும் இருக்கவே கூடாது, நானும் பொன்னியும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன், இவங்க எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும், இத்தனை நாள் நீங்கள் எல்லாரும் முடிவெடுத்தீங்க Ponni மேலே தான் தப்பு இருக்குது, அவள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி, அவள் உங்களால் ஸ்டோர் ரூமில் தங்கினா, என்கிட்ட பேசாமல் இருந்தா, ஒழுங்காக இந்த வீட்டில் சாப்பிடாம இருந்தா, எதுக்காக? அவள் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காக. அப்படி இருக்கும்போது இப்போ அவள் மேலே தப்பே இல்லைன்னு நானே நிரூபிச்சிட்டேன். இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இங்கே சுந்தர் மாமாவும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, பிரீத்தி இங்கே இருக்கக்கூடாது. அப்படி அவங்க இருந்தாங்கன்னா நான் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், என்ன வேணாலும் செய்வேன். நான் Ponni கூட சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு தடையாக இருக்க யாரையும் நான் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு Ponni மேலே தப்பே இல்லைன்னு உண்மையை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் இங்கே ரொம்ப கோவத்தில் பிரீத்தியவும் சுந்தரையும் வெளுத்து வாங்கி இங்கே யாருடைய முடிவையும் கேட்காம இனி இவங்க இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பிரீத்தியவும் சுந்தரியும் ஒரேடியாக வீட்டை விட்டே வெளியில் அனுப்புறாரு சக்தி. இங்கே சந்திரசேகர் கண் கலங்கிக்கிட்டே பொண்ணுக்கிட்ட, பாத்தியாமா Ponni, இங்கே சக்திக்கு உன் மேலே எவ்வளோ பாசம் இருந்திருக்குன்னுட்டு, நீ தான் சக்தியை புரிஞ்சுக்கல. எப்பயுமே சக்தி உனக்கு சப்போர்ட்டாக தாம்மா இருப்பான். சக்தி மாதிரி ஒரு நல்ல பையன் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். இனியாவது சக்தி கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமா வாழு. ஜெயா எடுத்த தப்பான முடிவுக்காக ஜெயாவுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறமா Ponni. நீ இந்த வீட்டை விட்டெல்லாம் போக வேண்டாம். எங்கள் கூடயே இந்த வீட்டோட மருமகளா நீ சந்தோஷமா சக்தி கூட வாழணும். இனி உன்னையும் சக்தியவும் யாராலையும் பிரிக்க முடியாதுன்னு சொல்லி கண்கலங்கி போய் நிற்கிறாரு சந்திரசேகர். இங்கே பொன்னியும் கண்கலங்கிக்கிட்டே சக்தி எனக்கு எப்பயுமே சப்போர்ட்டா இல்லைன்னு நினச்சி தான் நான் அவர்கிட்ட பேசாமல் இருந்தேன். ஆனால் அவர் மனசை புரிஞ்சுக்காம நானே ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இங்கே அழுதுகிட்டே தன்னை பற்றின உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சி என் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபித்த சக்தி கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி அழுதுகிட்டே மெதுவாக சக்தி கிட்ட போயிட்டு என்னை மன்னிச்சிருங்க சக்தி, என்னை மனைவியாக ஏற்றுப்பீங்கல்ல அப்படின்னு மெதுவாக சொல்ல இங்கே கண் கலங்கி சந்தோஷப்படுறாரு சக்தி. அது மட்டும் இல்லாமல் நீ என் கூட எப்பயுமே இந்த வீட்டில் என் கூட நீ இருக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ மட்டும்தான் என் மனைவி, புரியுதா? நீ எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும். உனக்கு சப்போர்ட்டாக நான் இருப்பேன் Ponni. மற்ற யாரும் உன்னை நம்பலைனாலும் நான் உனக்காக இருப்பேன் அப்படின்னு இங்கே சக்தி சொல்லும்போது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க Ponni.